assalamu alaikkum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நம்ம இது வரைக்கும் துஆ சுன்னத் பற்றின பாடத்தில் நான்கு பாடங்கள் படிச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஐந்தாவது பாடமாகிய விருந்து சாப்பிட்ட பின் ஓதும் துஆவை பற்றின தான் படிக்க போகிறோம். ஹல்ரத் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்து சாப்பிட்ட பின் இந்த துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம அத்தியும் மன் அத்தா. பொருள்: யா அல்லாஹ், எனக்கு உணவு அளித்தவருக்கு நீ உணவு அளிப்பாயாக, எனக்கு நீர் புகட்டியவருக்கு நீயும் நீர் புகட்டுவாயாக, ஆமீன் என்கின்ற இந்த துஆவை நம்ம விருந்து சாப்பிட்டதுக்கு பின்னாடி ஓதணும். அது நம்ம வீட்டிலே சாப்பிட்டாலும் சரி, இல்லை பிறர் வீட்டில் போய் சாப்பிட்டாலும் சரி, நம்ம வந் நமக்கு யாராவது விருந்து கொடுத்தாங்க அப்படின்னா இந்த துஆவை தான் நம்ம ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக பாடம் ஆறு, தண்ணீர் அருந்திய பின் ஓதும் துஆ. ஹல்ரத் அபு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் அருந்திய பின் இந்த துஆவையே ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி சக்கானி அதுபன் ஃபுராத்தம் பி ரஹ்மத்திஹி வலம் யஜால்ஹு மில்ஹன் உஜாஜம் பி துனூபினா. பொருள்: நாம் அருந்திய இந்த நீரை நமது பாவத்தின் காரணமாக கசப்பானதாகவோ உவர்ப்பானதாகவோ ஆக்கிவிடாமல் தனது அருளால் மதுரமானதாக ஆக்கி வைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்ற இந்த துவாவை நம்ம தண்ணீர் குடிச்சதுக்கு பின்னாடி இன்ஷா அல்லாஹ் ஓதணும். ஏன்னா நம்ம எவ்வளவோ பாவம் செஞ்சுருப்போம். அந்த பாவத்துக்கு தண்டனை கொடுக்குற விதமாக அல்லாஹு தாலா நம்ம குடிக்கிற தண்ணீரை கசப்பானதாகவோ உப்பானதாகவோ ஆக்கி விடல இல்லையா? நம்ம சாப்பிட் நம்ம குடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹு தாலா மதுரமானதாக ஆக்கி வச்சிருக்கான். நீரின்றி அமையாது உலகன்னு சொல்லுவாங்க. அந்த நீரை அல்லாஹு தாலா நமக்கு குடிக்கிறதுக்கு தோதுவானதாக ஆக்கி வச்சிருக்கிறதுனால நம்ம எல்லாரும் தண்ணீர் குடிச்சதுக்கு பின்னாடி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும், அல்லாஹ்வை புகழணும். அதனால தான் இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க.
அடுத்ததா பாடம் ஏழு, தண்ணீர் பருகுவதன் சுன்னத்துகள்.
சுப்ஹானல்லாஹ். முதலாவதாக வலது கையால் குடிப்பது. நம்ம சாப்பிட்றதையும் வலது கையில் தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி தண்ணீர் குடிக்கிறதையும் வலது கையில் தான் குடிக்கணும். ஏன்னா இடது கை ஷைத்தானுடைய பழக்கம். அடுத்ததாக உட்கார்ந்து குடிப்பது. தண்ணீரை நம்ம தெவிச்சதா எந்திரிச்சோமா போனோமா நின்றோமா குடிச்சோமான்னு இருக்கக்கூடாது. நிதானமாக உட்கார்ந்து தான் குடிக்கணும்.
அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த வழிமுறையாக இருக்குது. சயின்ஸ்லேயே நமக்கு வந்திருக்கு இல்லையா, தண்ணீரை வந்து நின்று குடிக்கக்கூடாது, நின்று குடித்தா சிறுநீரகத்துக்கு டைரெக்டாக போயிடும், உட்கார்ந்து குடித்தாதான் உடலில் இருக்கிற எல்லா பகுதியிலையுமே நீர்ச்சத்து வரும், அதனால தான் உட்கார்ந்து குடிக்கணும்னு சொல்கிறாங்க.
இதை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்திருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். மூன்றாவதாக தண்ணீரை பார்த்து குடிப்பது. தண்ணியில் ஏதாவது தூசி இருக்கா, பூச்சி ஏதாவது விழுந்துருச்சா அப்படின்னு பார்த்துட்டு சுத்தமான தண்ணீரை தான் குடிக்கணும். நான்காவதாக பிஸ்மில்லா சொல்லி குடிப்பது. ஐந்தாவதாக மூன்று முறை சுவாசித்து குடிப்பது. தண்ணீரை அப்படியே ஒரே மூ-, மூச்சுல குடிக்கக்கூடாது, மூன்று முறை சுவாசித்து தான் குடிக்கணும்.
ஆறாவதாக குடிச்சு முடிச்சதுக்கு பின்னாடி அல்ஹம்துலில்லாஹில்லதி சகானி அதுபன் ஃபுராத்தம் பி ரஹ்மதிஹி வலம் யஜால்ஹு மில்ஹன் உஜாஜன் பி துனூபினா என்கின்ற இந்த துஆவை ஓதி நம்ம முடிக்கணும். இன்ஷா அல்லாஹ் இதுதான் தண்ணீர் குடிப்பதன் சுன்னத்தான முறையாக இருக்குது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நம்ம எப்போ தண்ணீர் குடித்தாலும் இந்த முறைப்படி தான் குடிக்கணும். நம்ம கற்றுக்கிட்ட கல்வியின்படி இன்ஷா அல்லாஹ் நம்ம அமல் செய்யணும். அமலாளிகளாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். assalamu alaikkum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.